நீங்கள் பார்க்குற இந்த கடாயில் ஒரு எண்ணெயா இல்லை வெண்ணி தண்ணியான்னு தெரில. ஒரு நபர் வந்து ஒரு பூஜைக்கு அவருடைய குழந்தையோடைய காலை கழுவுனார். இந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னு தெரில. கேரளாவா இல்லை தமிழ்நாடா இல்லை இந்தியாவில் வேறு பார்ட்டான்னு தெரில. இந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேட்டட் பர்சன் தான், நல்லா காலேஜ் டிகிரிலாம் வாங்கின நபர் தான். அண்ட் இந்த மூட நம்பிக்கையின் உச்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. அது வெண்ணி தண்ணியா இல்லை ஆயில் வாட்டரான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அவர் அது குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துடிச்சு துடிச்சு அழுதுச்சு. அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அண்டு அதுக்கு மெடிக்கல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கேவலமாக இருக்குது. இவ்வளோ மூட நம்பிக்கையோட நம்ம நாடு இன்னும் இருக்குன்றது. அந்த வீடியோ நான் இங்கே போடலை. அண்டு அது ஒரு ரொம்ப டிஸ்டர்பிங்கான ஒரு வீடியோ. அண்டு ட்விட்டரு அண்ட் இன்ஸ்டாகிராம்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் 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 நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு ரொம்ப கேவலமான ஒரு பாதிப்பு உள்ள மூட நம்பிக்கையை கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணணும். இது வந்து ஒரு ரிச்சுவல் மாதிரி இருக்குது. கோயிலில் வச்சு ஒரு ஒரு கோயில் வந்து ஒரு பூஜை ரிச்சுவல் மாதிரி பண்ணுறாங்க. கவர்மெண்ட் இதை தடை பண்ணணும். அந்த பேரண்ட்ஸையும் கவர்மெண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணணும்.